அவன் கதை விடுறான், அவன் படத்தையே பார்த்துருக்கானே, இது பொழப்புக்கு இதை வச்சுக்கிட்டு இதை வச்சுக்கிட்டு நான் அதிசயங்கள்லாம் எனக்கு சாகா வரம் பெற்றவன்னு ஏதாவது கதை விடுவான். அப்புறம் அவன் பின்னாடி போகிறதுக்குன்னு பத்து போடுவாங்க. அகோரிகள் இருக்கிற இடமே அது. நம்ம ஊர்ல எல்லாம் அது கிடையாது. யாரோ ஒரு ஆளுக்கு யாரோ ஒருத்தன் வந்து பொற புரடி கண்டு வந்து தூக்கி அந்த எங்க போய் பணத்தை திருடினாங்கிறது போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணி அவனை கைது பண்ண சட்டவிரோதம். நம்பிக்கைகள் அது உண்மையா பொய்யான்னு தெரியறதுக்கு நமக்கு இன்னைக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இன்னைக்கு இந்த சனாதனவாதிகள் அவர் தெய்வம் நம்ம கவர்னரே கூப்பிட்டு ரவியை கூப்பிட்டு ராஜா ராஜ்பவன்ல சோறு கேட்டு போட்டாலும் போட்டாங்க சனாதன திரு தெய்வமே அப்படின்னு. நீங்க வடநாட்டுக்கு போங்க, இதை விட இன்னும் பிரமாதமான கேஸெல்லாம் இருக்கு. காசிக்கு போங்க, அந்த அந்த குளிக்கிற இடத்துக்கு நீங்க போனீங்கன்னா பிணங்கள்லாம் மிதந்துகிட்டு இருக்கும்.
ஆமா.
அப்படியே வயிறெல்லாம் கிழிஞ்சு அந்த குடல்லாம் வெளியே வந்து அவரா விடுறாரு, பொழப்பு நடத்துறதுக்கு சொல்றாரு, அதை நம்பிக்கிட்டு போவாங்க. நம்ம ஊர்ல அதை சொன்னா தெரியாத புள்ள வரம் கொடுப்பேன் அடுத்த அப்படி அது ஒரு நல்ல டெக்னிக். புள்ள வரம் கொடுக்குறாங்க நீங்க
இந்த அகோரி டாபிக் உங்ககிட்ட நிறைய பேர் வந்து பேசியிருப்பாங்கன்னு. எனக்கு என்ன ஒரே ஒரு இது டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவா இறந்துட்டாலே எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஃபேஸ் மாஸ்க்லாம் போட்டுட்டு ஓரமா வந்துருங்கன்னு நீங்க சொல்லிடுவீங்க. பட் இறந்த உடல வந்து பார்த்தீங்கன்னா, அந்த எலும்பு எடுத்து சாப்பிடுறாரு, இங்க இதெல்லாம் வீடியோஸ்லாம் பார்க்கும்போதோ, இது எப்படி சார் சயின்டிஃபிக்கலா என்ன சார் பாசிபிள்? அதுல இருக்கிறது உடம்பு நமக்கு கிருமி வராதா?
இதுவும் ஃப்ளஷ் தான். கேனிபால்ஸ்ன்னு அந்த காலத்தில் இருந்தாங்க.
ஆமா.
மனிதர்களை சாப்பிட்றவங்க அது ஆப்பிரிக்கா போன்ற இடங்களையும் தென் அமெரிக்கா போன்ற இடங்களிலும் ஆதிவாசிகள் மனிதர்களை சாப்பிட்றவங்க இருந்தாங்க.
சாப்பிடுறது காடுகள்ல சாப்பிடுவாங்க.
அவங்களுக்கு பேர் கேனிபால்ஸ்.
ஆமாமா.
ராபின்சன் குரூசோன்னு ஒரு ஃபேமஸ் நாவல் இருக்குது. அதில் கேனிபால்ஸ் கிட்ட தான் அவன் ஹீரோ சிக்கிக்குவான். அவன் எப்படி பொழைச்சு வர்றாங்க.
படமா கூட எடுத்திருந்தாங்க.
அது ரொம்ப ஃபேமஸ் நாவல். ராபின்சன் குரூசோ வந்து ஒரு இலக்கியம். ராபின்ஹுட் மாதிரி இல்லை, ராபின்சன் குரூசோங்கிறது ஒரு இலக்கியம். அதனால அதுல எல்லாம் ஆகும் இந்த இந்த சாம இது எல்லாமே வந்து நீங்கள் வந்து மேற்கத்திய கலாச்சாரம், மேற்கத்திய கலாச்சாரம் ஆப்பிரிக்க நாடுகளில் தான் நிறையா இருந்து நம்ம ஊரில் அதை அதிகமாக கேள்விப்பட்டதில்லை. ஏன்னா நம்ம ஊரில் பொதுவாக எழுபத்தஞ்சி விழுக்காடு பிணங்களை எரிச்சிடுறாங்க.
ஓகே.
புதைக்கிறவங்க வந்து ரொம்ப குறைச்சல். அந்த அதுவும் சவப்பெட்டியில வச்சு புதைக்கிறதுக்கு இன்னும் குறைச்சல். நம்ம ஊர்ல என்ன பண்ணிடுறோம்னா மண்ணை வெட்டி அப்படியே குழி வெட்டி அப்படியே உள்ளே இறங்கி மண்ணை போட்டு மூடிடுறோம். சவப்பெட்டியில வைக்கிறதெல்லாம் தலைவர்களுக்கு தான் வைக்கிறாங்க.
இப்ப மிஷின்ல போட்டு அஞ்சு நிமிஷத்துல குடுத்துடுறாங்க சார்.
அது எரிக்கிற கே கேஸுக்கு தான். அது புதைக்கிறதுக்கு வந்து சவப்பெட்டியில வச்சு இது பண்றது நம்ம ஊர்ல கிடையாது.
அ.
கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் தான் அதை வந்து சவப்பெட்டியை வைக்கிறது. அந்த சவப்பெட்டியில் வைக்கும்போது பணம் வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆகும் கெடுறதுக்கு.
ம்.
அதை அதனால தான் ஐரோப்பிய நாடுகள் வந்து பணத்தை திருடுறது ரொம்ப அதிகம்.
என்ன காரணம்?
அது தெரியாது. சார்லி சாப்ளின்ற மிக பிரபல நடிகர் அவர் வந்து போச்சு போது பணத்தை திருடிட்டு போயிட்டாங்க. என்ன காரணம்லாம் தெரியாது, திருடிட்டு போயிட்டாங்க. அப்புறம் அதை கண்டுபிடிச்சி கொண்டு இது பண்ணாங்க. அது மாதிரி நிறையா இருக்கும். அதெல்லாம் அந்த ஊர்ல தான் அது நடக்கும். நம்ம ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அகோரிஸுங்கிறதே வந்து காசிலையும்
அகோரிஸ். ம், ம், ம்.
இமாலய இமயமலை அடிவாரத்துல தான் அவங்க வந்து அகோரிகள் இருக்கிற இடமே அது.
இமயமலையில நெறைய பார்க்குவாங்க.
நம்ம ஊர்ல அது கிடையாது. யாரோ ஒரு ஆளுக்கு யாரோ ஒருத்தன் வந்து பொற புரடி கண்டு
இளவரசன் சொல்லிட்டு ஒரு வந்தார்.
அவன் ஒருத்தன் விளம்பரம் பண்ணிட்டு சுத்துறான்.
ஆ.
அவன் பணத்தை எங்க எடுத்தான் அப்படிங்கிறது அதுக்கு, ஏன்னா நம்ம ஊர்ல பணத்தை திருடுறதுக்கு சான்ஸ் இல்லை. இவன் திருடுறான், பிள்ளைகளை அவன் அவனை கைது பண்ணணும்.
லீ லீ லீகலா தப்பு அது.
நியாயமா அவன் எப்படி அவன் எங்க போய் பணத்தை திருடினாங்கிறது போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணி அவனை கைது பண்ணணும், சட்டவிரோதம்.
அந்த அவங்க சொல்றான் நானு உடல் மோசமா இருக்கிற உடம்பு கூட நான் சாப்பிட்டுருக்கேன். ஆனா எனக்கு உடம்புக்கு எதுவுமே ஆகல பார்த்தீங்களா அப்படின்றான்.
அப்படிதான் கதை விடணும், அப்படிதான் கதை விடணும்.
ஆ.
அப்படி இல்லாட்டி இது பண்ணி கேட்பீங்களா அந்த கேள்வியை? நான் கூட சொல்லுவேன், ஆவி ரூபத்தில் இருக்கும்போதே நான் சாப்பிட்டுருவேன் அப்படின்னு.
கேட்டதுக்கு சொல்றான் அவன்.
அவங்க விட வேண்டியதுதான். பல்வேறு கதைகள் இருக்குதுங்க. ஓ, எங்கள் ஊரில் கூழாங்காலன்னு ஒரு க ஒருத்தனை ஒருத்தனை பற்றி சொல்லுவாங்க, டக்காயிட்டு. அவனை வந்து அப்போ என்னங்க சின்ன பையனாக இருக்கும்போது அந்த கதை ரொம்ப ஃபேமஸ், கூழாங்காலன் கூழாங்காலன்னு சொல்லி. அது என்னன்னா சஞ்சீவி, சே நான் சேலத்து பகுதியை சேர்ந்தவன். கொல்லிமலை, இது எங்கள் ப பக்கத்தில் கொல்லிமலை. கொல்லிமலையில் வந்து மூலிகைகள் நிறைஞ்ச பிரதேசம். யுனெஸ்கோ வந்து பாதுகாக்கப்பட்ட இடமா வச்சிருக்கு. அந்த மூலிகைகளை கண்டுபிடிச்சி உயிரே போகாத சஞ்சீவி, அந்த சஞ்சீவியை எடுத்து அந்த இலையை எடுத்து தன்னுடைய தொடையை கிழிச்சு அதில் உள்ள வச்சு தச்சுக்கிட்டான் அவன்.
கேள்விப்பட்டிருக்கேன். சஞ்சீவி வேருன்னுவாங்க. ம்ஹ்ம்.
ஆனால் துப்பாக்கியில் போலீஸ் சுட்டா கூட அவன் சாகணும்.
இப்படி ஒரு இது இருக்கு.
அப்படி ஒரு கதை. கூழாங்காலம் வந்து அது மட்டும் போலீஸ் அது என்ன சொல்லுவாங்கன்னா, எந்த அளவுக்கு போச்சுன்னா, எங்கள் ஊரில் இந்த செவ்வாப்பேட்டை அரிசிப்பாளையம் இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு, அரிசிப்பாளையத்தில் கூழாங்காலம் வந்து அவனை போலீஸ் துரத்தி அவன் செவ்வாப்பேட்டை பக்கம் பூந்து அப்படியே அதுதான் இதோடைய நரிமேட்டோடய தப்பிச்சிட்டான்.
அது காரணம் அந்த செடி.
அது அவன் சு துப்பாக்கியில் சுடுறாங்க, அப்படி உளுந்து உளுந்து எந்திரிச்சு போயிட்டான்டா.
அந்த மாதிரி தான் இது.
கண்ணால் பார்த்தோம் ஸ்கூலில் படிக்கும்போது விடுவானுங்க கதை கேட்கும். இது மாதிரி நிறைய கதைகள் உண்டு. அதே மாதிரி தான் திருநெல்வேலி பக்கத்தில் ஜம்புலிங்கம்னு ஒருத்தர், அவனை யாராலையுமே கொல்ல முடியல, அவனுக்கு இதே கதைகள்லாம் சொன்னாங்க. இது மாதிரி கதைகள் நிறைய உண்டு. யார் பார்த்தா யார் கேட்டா.
ஆனா சயின்டிஃபிக்கா ஃபேக்ட்டா பார்த்தா இது மோசமான ஒரு விஷயம்.
ஒரு ஒரு இது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு ஹைதராபாத் ஜூலேருந்து ஆறு புலிகள் கொல்லப்பட்டது.
ம். ஆமா சார்.
அந்த புலிகளுடைய இதை வந்து ஆண் அந்த அந்த விதைகளை எடுத்து உயிர் காப்பாற்றுறதுக்காக அதை ஒரு பெரிய அரசியல் குடும்பத்தை சேர்ந்தவங்க அதை இது பண்ணாங்க. நம்ம இன்னைக்கு வந்தது அதை அதுக்கப்புறம் அப்படியே போயிடுச்சு. இதெல்லாம் வந்து பரம்பரையாக நடக்கிற ஒரு விஷயம்.
எக்ஸ்பெரிமென்ட்ன்னு நினைக்கிறீங்களா? இல்ல முட்டாள்தனம்னு நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் அந்த காலத்துல இருந்த நம்பிக்கைகள். அது உண்மையா பொய்யான்னு தெரியறதுக்கு நமக்கு இன்னைக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இன்னைக்கு இப்போ புலிகளே இல்லை.
ம்.
புலிகள் இருந்தாலும் அதை பொண்ணு அதை தேடி பண்றது கிடைக்கிற புலியும் சோத்துக்கு சேர்த்த புலியா இருக்கும். இதெல்லாம் அந்த காலத்துல இருந்த கதைகள்.
ஆனா இது வந்து சயின்டிஃபிக்கலா இந்த மாரி ஒரு பாடி ஃபிளஷ சாப்பிடுறது அப்படிங்கிறது
ஏன்னா இந்த இந்த ஆராய்ச்சிகள்லாம் நம்ம பண்ணல.
ஆனா நார்மலான்றது இன்ஃபெக்ஷன் தான் அது.
எந்த நோயினால சேர்த்தாலும் அங்கே போய் கிருமிகள் இருக்கத்தான் செய்யும்.
ஆ.
அப்புறம் ஒரு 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 ரெண்டு நாள் அப்படியே விட்டிங்கன்னாக்கா மேகட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய புழுக்கள் வந்து உடம்பு அதில் பரவிடும்.
ம், ம்.
பரவிட்டு அப்படியே போயிட்டு துணுன்னு புழுக்கள் ஆயிரக்கணக்கில் அப்படியே வந்து மேகட். அது உயிரோடு இருக்கவனே வந்து சரியான முறையில் பொண்ணுக்கு நம்ம வந்து வைத்தியம் பண்ணலைன்னா மேகட் உண்டாயிடும். அது மேகட் உண்டாயிடுச்சுன்னா அந்த உறுப்பையை எடுக்க வேண்டியது. நிறைய கேஸ்கள் நான் பார்த்துருக்கேன். இன்றைக்கி அதெல்லாம் நம்ம பார்க்கறது இல்லை. ஆனால் அந்த மேகட்ஸோட சா அவன் கதை விடுறான், அவன் படத்தையே பார்த்துருக்கானே, இது பொழப்புக்கு இதை வச்சுக்கிட்டு இதை வச்சுக்கிட்டு நான் அதிசயங்கள்லாம் எனக்கு சாகா வரம் பெற்றோன்னு ஏதாவது கதை விடுவான். அப்புறம் அவன் பின்னாடி போகிறதுக்குன்னு பத்து வருவாங்க. அப்புறம் அப்புறம் இன்னும் ரொம்ப பெருசாக போச்சுன்னா இந்த சனாதனவாதிகள் அவர் தெய்வம் நம்ம கவர்னரே கூப்பிட்டு ரவியை கூப்பிட்டு ராஜா ராஜ்பவனில் சோறு கேட்டு போட்டாலும் போடலாம், சனாதனத்தின் தெய்வமே அப்படின்னு நடக்கும் சொல்ல முடியாது.
இல்ல அந்த எலு
இன்னைக்கு ஆட்சி எப்படி இருக்கும்போது இதெல்லாம் அரசாங்க அங்கீகாரம் பெற்றவர்களாக கூட இருக்கலாம்.
இந்த எலும்ப வந்து பிஸ்கட் சாப்பிடுற மாரி சாப்பிட்டுட்டு இருக்காரு. அதான் பார்த்தேன்.
அவன் அவன் அது நீங்க வடநாட்டுக்கு போங்க, இதை விட இன்னும் பிரமாதமான கேஸெல்லாம் இருக்கு. காசிக்கு போங்க, அந்த அந்த குளிக்கிற இடத்துக்கு நீங்க போனீங்கன்னா பிணங்கள்லாம் மிதந்துகிட்டு இருக்கும்.
ஆமா.
அப்படியே வயிறெல்லாம் கிழிஞ்சு அந்த குடல்லாம் வெளியே வந்துட்டு போறதெல்லாம் உக்கா கொமட்டி தள்ளும். அது அது புனித நதிங்கிறாங்க. இன்னைக்கு இப்பதான் வந்து சொல்லிவிட்டாங்க, அது பூராமே சாக்கடை ஆகி போயிடுச்சு அப்படின்ட்டு.
ஆமா. அந்த அந்த தண்ணியும் வந்து இதுவாயிடுச்சு.
அதுக்காக ஒரு அமைச்சரையே போட்டு, உமாபாரதிங்கிற ஒரு அமைச்சரையே போட்டு கங்கையை தூய்மைப்படுத்துறதுக்கு ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி செலவு பண்ணாங்க. அப்போ சரிப்படுத்த முடியல. அவ்வளோ மோசமான இதாக இருக்கு. அதை அடிப்படையாக வச்சுதான் ராஜ்குமார் ஒரு படம் எடுத்தார், ராம் தெரி கங்கா மேகின்னு ஒரு படம்.
ஆமா. ராம் தேரி கங்கா மாலி.
அந்த படத்துல இந்த பொண்ணு வந்து ஒரு சின்ன பொண்ணா இருக்குமோ புனிதமா இருக்கிறான். அவ அப்படியே டவுன் பக்கம் வரும்போது அவளுடைய வாழ்க்கையை சூறையாடப்பட்டு க ஒரு மாதிரி ஒன்னத்துக்குமே இல்லாத ஒரு இதா காலி ஆயிடுறான். கங்கை இமயமலையில கங்கை உற்பத்தி ஆகிற இடத்துல அவ பிறந்து வர்றான். கங்கை அவ்வளவு புனிதமா இருந்த கங்கை காசிக்கு வரும்போது எவ்வளவு அசுத்தமான ஒரு சாக்கடையா மாறிச்சுங்கிற மாதிரி அந்த புனிதமான இடத்துல பிறந்த இந்த புனிதமான பெண் இந்த ஊருக்கு வர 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 இப்படி கா கங்கை மாதிரி அசிங்கமா போய் ஆஹ் குப்பையா மா போறாங்கிறது அந்த படத்துடைய கதை. அந்த படமே அதுதான். அது மாதிரி தான் நடக்குது. அதெல்லாம் அவரா விடுறாரு, பொழப்பு நடத்துறதுக்கு சொல்றாரு, அதை நம்பிக்கிட்டு போவாங்க. நம்ம ஊர்ல சொன்னா தெரியாத புள்ள வரம் கொடுப்பேன் அடுத்த அப்படி, அது ஒரு நல்ல டெக்னிக். புள்ள வரம் கொடுக்குறாங்க, நீங்க புள்ள இல்லாத கேஸ் பூரா உடனே பக்கத்துக்கு
ஆனா இவங்க கிட்ட போனா ரிப்பீட்டா வராங்களே, அந்த மெஸ்மரிசம் அப்படிங்கிறது இருக்குதுன்றீங்களா?
நம்புறது உங்க இஷ்டங்க,
இல்ல அது ஹிப்னாடிசம் பண்றாங்க அப்படின்றது.
இருக்கலாம்.
அ.
ஹிப்னாட்டிசம் தெரியும், என்னையே பார் என்னையே பாருன்னுவானுங்க.
அப்படிங்களா?
அதெல்லாம் கொஞ்சம்
அந்த ஹிப்னா ஹிப்னாடிசம் கட்டு வச்சுக்கிட்டு தான் நெறைய பேர் இந்த மாதிரி எல்லாம் ஒரு மாரி.
சாமியாரா போறவனுக்கு அந்த டெக்னிக்கெல்லாம் கொஞ்சம் தேவை.
அத வச்சு தான் அந்த நேம எடுத்துர்றாங்க.
அவர் பேச்சுல ஒரு கவர்ச்சி இருக்குது, அவர் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது.
ஆ இருக்கு.
அந்த கண்கள்ல தெரியுற காந்தம் அப்படின்னா உருவானுங்க. இது ஒரு பழப்பு. இதை வச்சு இப்போ உள்ள பார்க்கறதுக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா டிக்கெட் வச்சு வச்சாச்சு.
இல்ல ஆல்ரெடி வச்சாச்சு வச்சாச்சு.
அதான் நீங்க தான் விளம்பரம் கொடுக்குறீங்களா?
இப்போ வந்து நெறைய பேர் தேடி வந்து நான்
யூடியூப் கொடுக்குற விளம்பரம் வேறயா? இதுக்கு மேல என்ன வேணும்?
இப்ப அங்க போனா அவர் அந்த ப
கொஞ்சம் நேரம் ஒரு நாலஞ்சு சேனல் ஒர்க் பண்ணுது அவருக்கு விளம்பரம் ஏஜென்ட்.
இப்ப அவரு இல்ல. அவங்க ஒரு பெரிய பிரச்சனையா ஆயிப்போச்சுன்னு சொல்லி அந்த கோயில்ல இருந்தே போயிட்டாரு. எல்லாத்துலயும் YouTubeல போட்டு, போட்டு. நெறைய பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சதுனால அங்கருந்து அனுப்பிட்டாங்க அவர.
அது அவர் பணத்தை திங்கிறேங்கிறத பார்த்தா போலீஸ் விசாரிக்கணும். பணத்தை பணம் எங்க எடுத்தான், எப்படி கிடைச்சது, அதை போலீஸ் விசாரிக்கணும். அது.